வணக்கம். thiruvempavai பாடல் 1. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன் செவியோ நின் செவிதான். மாதேவன் வார் கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொளி போய் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே ஈதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவாய். விளக்கம்: வாள் போன்ற நீண்ட கண்களையுடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஒளி வெள்ளமாய் பிரகாசிக்கும் நம் சிவபெருமான் குறித்து நாங்கள் பாடுவது உன் காதில் கேட்கவில்லையா? செவிடாகிவிட்டாயோ? அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் சென்ற ஒரு பெண் விம்மி விம்மி அழுதாள். பின்னர் தரையில் விழுந்து புரண்டு மூர்ச்சையானாள். ஆனால் நீ உறங்குகிறாயே பெண்ணே, நீயும் Sivan ஐ பாட எழுந்து வருவாயாக. இவ்வாறு manickavasagar thiruvempavai பாடல் ஒன்றில் சிவபெருமானை பாட எழுந்து வருமாறு உறங்கிக் கொண்டிருக்கும் பாவிகளை அழைக்கிறார்.